ஒருவேளை சாப்பிடக்கூட வழியில்லை. கவுண்டமணி ஜோடிகை நடிகை வாசுகியின் அவல நிலை. தமிழ் சினிமாவில் கவுண்டமணி செந்திலுடன் பல படங்களில் காமெடி ரோலில் இணைந்து நடித்தவர் நடிகை வாசுகி. இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம் ஆகிய மொழிகளில் 100 படங்களுக்கும் மேல் நடித்துள்ளார். படங்களில் பிஸியாக நடித்தபோது அதிமுகவின் நட்சத்திர பேச்சாளராகவும் இருந்துள்ளார். அப்போது அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவும் வாசுகி மீது அக்கறை காட்டி வந்தார். இதனால் ஜெயலலிதா புகைப்படம் பதித்த டாலர், தங்க வைர நகைகள் ஏராளமாக வாசுகி வாங்கி வைத்திருந்துள்ளார். ஆனால் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சினிமா வாய்ப்புகளும் இல்லாததால் சொந்த ஊரான காரைக்குடிக்கே வாசுகி சென்று விட்டார். இந்த நிலையில் வாசுகி அளித்த பேட்டி ஒன்றில் தான் ஜெயலலிதா இறந்த பிறகு தங்க வைர நகைகளை விற்றுதான் சாப்பிட்டு வருவதாகவும், தனக்கு கர்ப்பப்பையில் கட்டியிருந்ததாகவும், அறுவை சிகிச்சை செய்து அகற்றியதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழ்நாட்டில் பிறந்த தனக்கு எந்த நடிகரும் அல்லது நடிகர் சங்கமும் உதவவில்லை என்றும், தெலுங்கு நடிகர்கள்தான் உதவுகிறார்கள் என்றும் வாசுகி வேதனை தெரிவித்துள்ளார். மேலும் தனக்கு தங்கும் இடமும் ஒரு வேளையும் கொடுத்தால் மீதி காலத்தை ஓட்டிக்கொள்வேன் என்றும் வாசுகி உருக்கமாக வேண்டுகோள் விடுத்துள்ளார். தெலுங்கு நடிகர்கள்தான் உதவுகிறார்கள், தமிழ் நடிகர்களை பற்றி சொல்ல மாட்டேன். காமெடி நடிகை வாசுகி உருக்கம்.